ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, ஒரு சில முக்கியமான அரசாங்க தகவல்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம் நாடு முழுவதும் இந்த பாரத் அரிசியை வந்து லான்ச் பண்ணிட்டாங்க, அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 29 ருபீஸ்க்கு மானிய விலையில் கொடுக்குறாங்க. இந்த அரிசியோட தரம் எப்படி இருக்குது, எங்கே வாங்கலாம், எல்லாமே வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம மத்திய அரசு மானிய விலையில் வழங்கப்படும் இந்த அரிசி பார்த்தீங்கன்னா 5 kg, 10 kg இந்த மூட்டைகள் தான் கிடைக்க சொல்கிறாங்க. மேக்ஸிமம் வெயிட்டே வந்து 10 kg தான், அதுக்கு மேலே கிடையாது. இப்போ ரீசெண்டாகவே வந்து இந்த அரிசியோட ப்ரைஸ்லாம் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு இந்த அரிசியோட ப்ரைஸை கட்டுக்குள் கொண்டு வர ஏற்றுமதிக்கு ஒரு சில தடை போட்டாங்க. இப்போ வந்து மானிய விலையில் அரிசி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இனி வரும் காலங்களில் இந்த அரிசியோட ப்ரைஸ் கம்மியாகும்ட்டு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. இந்த பாரத் அரிசியை வந்து மொபைல் வேன்கள் அப்புறம் மத்திய கூட்டுறவு நிறுவனங்கள் மூலமாக விற்பனை செய்ய முடிவெடுத்திருக்காங்க. டைரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த மக்களே போய் சென்றடையும். அது மட்டும் இல்லாமல் இ-காமர்ஸ் வெப்சைட்லேயும் லான்ச் பண்ண போகிறாங்களாம். அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற வெப்சைட்லேயும் இந்த அரிசியை விற்பனை செய்ய முடிவெடுத்திருக்காங்க. நம்ம மத்திய அரசு வந்து இந்த அரிசி மட்டும் இல்லாமல் நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா மானிய விலையில கொடுக்குறாங்க. ஒரு கிலோ பாரத் கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா 60 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. வெந்தயம் ஒரு கிலோ வந்து 25 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கோதுமை மாவை வந்து பாரத் ஆட்டா என்ற பெயரில் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 27 ரூபாய் 50 காசுக்கு வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த கோதுமை மாவுக்கும் கடலை பருப்புக்கும் நிறைய வரவேற்பு கிடைச்சிருக்கா. அதனால அரிசிக்கும் கிடைக்கும்னு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. இந்த அரிசியோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி தான் பார்த்தா வாங்கணும். ஸோ இது வரைக்கும் யாரும் ரிவ்யூ போடல. நெக்ஸ்ட் அப்டேட் என்னென்னா, இந்த மெட்ரோ ரயில் பயணிகள்லாம் இனி ஈஸியாக டிக்கெட் எடுக்கலாம். கியூவில் நிற்கணும் அவசியமே இல்லை. புதிய வசதி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மெட்ரோவில் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து இந்த பயணிகளின் கூட்டம் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ டிக்கெட் எடுக்க வந்து வரிசையில் நீண்ட நேரம் வந்து நிற்க வேண்டியதாக இருக்குது. இதை தடுப்பதற்காக டிஜிட்டல் முறையில் டிக்கெட் எடுக்கும் வசதியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது உங்களுடைய கிரெடிட் கார்டு ஆகட்டும், டெபிட் கார்டு, ஜிபே இது மூலமாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி டிஜிட்டல் முறையில் வந்து டிக்கெட் எடுக்கலாம். மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு ஸ்கேனர் இருக்கும். ஸோ அதை பயணிகள்லாம் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து எங்கேருந்து கிளம்புறீங்க, எங்கே போய் சேர போகிறீங்க, அந்த ரயில்வே நிலையத்தை தேர்வு செய்து அதற்கான கட்டணம் செலுத்தினா மட்டும் போதும். இந்த திட்டம் செயல்படுத்துவதற்கான பணிகள்லாம் தற்போது தீவிரமாக நடைபெற்று வரதுனால விரைவில் பார்த்தீங்கன்னா பயன்பாட்டுக்கு வரும்னு சொல்கிறாங்க. அடுத்த அப்டேட் என்னன்னா, இந்த வறுமையினால கல்லூரி படிப்பை தொடர முடியாதவங்களுக்கு தமிழக அரசு ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த புதுமை பெண் திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூலில் யாரெல்லாம் 6th 12th படிச்சிருக்காங்களோ அந்த மாணவிகள்லாம் உயர்கல்வி தொடங்குவதற்கு மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸ்கூல் ஸ்டடீஸ்லாம் முடிச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸை வந்து தொடராமல் இருக்கும் மாணவ மாணவிகளுடைய விவரங்கள்லாம் பெற்று அவங்களுக்கு வந்து உயர்கல்வி தொடர அரசு உதவி செய்து வராங்க. ஸோ வறுமையை காரணமாக காட்டி எக்காரணத்தை கொண்டும் படிப்பை நிறுத்தக்கூடாதுன்ட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்திருக்காங்க.
தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாணவர்களுக்கும் பள்ளி படிப்பு, உயர்கல்வி, வேலைவாய்ப்பினை அளிக்க வேண்டும்ட்டு தமிழக அரசுடைய முழு கொள்கையாக இருக்குன்ட்டு அவர் கூறியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து யாரெல்லாம் 6th 12th படிச்சிருக்காங்களோ உயர்கல்வி பயில்வதற்காக இந்த புதுமை பெண் திட்டம் மூலமாக இன்று, அதாவது பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா ரூ. 1000 வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும்ன்ட்டு அரசு தெரிவித்திருக்காங்க. இதற்கான நிதி பார்த்தீங்கன்னா அரசு ஏற்கனவே ஒதுக்கீடு செய்திருக்காங்க. தகுதி வாய்ந்த மாணவிகள்லாம் கல்லூரிகள் மூலமாக ஆதார் எண், வங்கி கணக்கு, அப்புறம் பள்ளி சேர்க்கை எண், அதாவது ஸ்கூல் அட்மிஷன் நம்பர், அதுக்கப்புறம் கல்வி நிலை சேர்க்கை தேதி, கல்வியாண்டு உள்ளிட்ட விவரங்கள்லாம் பதிவு செய்து பயன்பெறலான்ட்டு அரசு தெரிவித்திருக்காங்க. அடுத்த அப்டேட் என்னென்னா, பெற்றோர்களுக்கு போக்குவரத்து காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 18 வயசு கம்மியாக இருக்கவங்க வந்து வாகனம் ஓட்ட அனுமதி தரும் பட்சத்தில் பெற்றோர்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த பெற்றோர்களுக்கு தண்டனை உறுதி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 12 மாதங்களுக்கு வாகனப்பதிவு நிறுத்தி வைக்கப்படும்னு தெரிவித்திருக்காங்க. அடுத்த அப்டேட் என்னென்னா, டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் நீ மோட்டார் வாகனத்தை இயக்கும் எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து 3 ஆண்டு சிறை தண்டனையும் அல்லது 5000 அபராதமோ அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படும்னு சொல்கிறாங்க. ஒருவர் வந்து டிரைவிங் லைசன்ஸ் விதிகளை ஃபாலோ பண்ணலன்னா அவர் பார்த்தீங்கன்னா ரூ. 1,00,000 அபராதம் செலுத்த வேண்டியிருக்கும் சொல்கிறாங்க. மேலும் வந்து சாலையில் அதிக வேகத்தில் வந்து வாகனம் ஓட்டினால் ரூ. 2000 அபராதம் விதிக்கப்படும். அடுத்த அப்டேட் என்னென்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் பணியாற்றக்கூடிய இந்த டெம்பரரி டீச்சர்ஸுக்கெலாம் சம்பளம் கொடுக்க போகிறாங்க. இது விஷயமா பள்ளி கல்வித்துறை வந்து முக்கியமாக உத்தரவு போட்டிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் 14,019 ஆசிரியர் பணியிடங்கள்லாம் காலியாக இருக்கும் நிலையில் அதை நிரப்புவதற்காக பள்ளி வேளாண்மை குழு மூலமாக தற்காலிக ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. அதன்படி தற்போது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் தற்காலிகமாக 1581 பட்டதாரி ஆசிரியர்கள் இருக்காங்க. 3585 இடைநிலை ஆசிரியர்கள் பணியாற்றி வராங்க. அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் வரை சம்பளம் வழங்க வேண்டும்னு கோரிக்கை வைக்கப்பட்ட நிலையில் தற்போது கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டெம்பரரி டீச்சர்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் வரைக்கும் சம்பளம் வழங்க அனுமதி கொடுத்து பள்ளி கல்வித்துறையை வந்து புதிய உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த அப்டேட் வந்து ரேஷன் அட்டைதாரர்கள்லாம் கண்டிப்பாக இந்த மாதத்துக்குள்ள இது பண்ணியே ஆகணும். ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவச அரிசி, மலிவான விலையில மளிகை பொருட்கள்லாம் கொடுக்குறாங்க. ரேஷன் பயனாளர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளிவந்திருக்கு. அதாவது வந்து குடும்ப அட்டையில பெயர்கள் உள்ள அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இறுதிக்குள்ள ரேஷன் கடைகளுக்கு நேரில் வந்து பயோமெட்ரிக் கருவியில இந்த கைரேகை பதிவு செய்ய வேண்டும்ட்டு கேட்டுக்கொண்டிருக்காங்க. அவ்வாறு பதிவு செய்யாதவர்களுடைய பெயர் பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப அட்டையில் இருந்து நீக்கப்படும்ட்டு தகவல் வெளிவந்திருக்கு. வெளியூரில் இருப்பவர்களோ உடனடியாக அந்த கைரேகை பதிவு செய்ய வேண்டும்ட்டு உத்தரவிடப்பட்டிருக்கு. இது விஷயமா ரேஷன் கடை ஊழியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பேங்க்ல வந்து கேஒய்சி எப்படி வந்து செக் பண்ணி உறுதிப்படுத்துகிறாங்களோ அதே போல ரேஷன் கடையிலையும் பார்த்தீங்கன்னா, குடும்ப அட்டையில இருக்க நபர்கள்லாம் கரெக்டாக இருக்காங்களா இல்லையா, அவங்கள பற்றின விவரங்கள்லாம் செக் பண்ணுறதுக்காக எல்லாரையும் கைரேகை பதிவு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்காங்களாம். இதன்படி வந்து இந்த மாசத்துல பொருள் வாங்க வருபவர்களிடம் அட்டையில் உள்ள அனைவரும் தங்களது விரல் ரேகையை பதிவு செய்ய வேண்டும்ட்டு கேட்டுக்கொண்டிருக்காங்களாம். அப்படி கைரேகை பதிவு செய்யாவிட்டால் பிப்ரவரி மாதம் இறுதிக்குள்ள பெயர் நீக்கப்படும்ட்டு ஊழியர்கள்லாம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்களாம். இது அஃபிஷியலாக தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிட்டாங்களான்ட்டு உறுதிப்பட தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், கவர்மெண்ட் இது விஷயமா எதனா அப்டேட் கொடுக்குறாங்களா இல்லையான்ட்டு. பட் ஒரு ரேஷன் கடைகளில் இது மாதிரி சொல்கிறதா ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. அடுத்த அப்டேட் என்னன்னா, திருப்பதி செல்லக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸுங்க. நம்ம திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பார்த்தீங்கன்னா தினசரி வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள்லாம் சாமி தரிசனம் செய்கிறாங்க. குறிப்பாக வந்து விடுமுறை நாட்கள் மற்றும் வார இறுதி நாட்களில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் வந்து அதிகமாகவே இருக்குது. ஆனால் பக்தர்கள்லாம் பல மணி நேரம் வரிசையில் காத்திருக்காம டிக்கெட் பெற புதிய வசதி பார்த்தீங்கன்னா தேவஸ்தானம் அறிமுகம் செஞ்சிருக்காங்களாம். நம்ம திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் 34 கவுண்டர்களை வந்து டிக்கெட் வழங்கப்பட்டு வரும் நிலையில பக்தர்கள்லாம் நீண்ட வரிசையில் காத்திருந்து டிக்கெட்டுகளை வாங்கும் நிலை இருக்கு. இந்த காத்திருப்பு நேரத்தை குறைப்பதற்காக ஆன்லைன் மூலமா VIP break தரிசனத்துக்கான டிக்கெட் பெறும்படி தேவஸ்தானம் புதிய நடவடிக்கையை மேற்கொண்டிருக்காங்க. அதாவது இந்த VIP தரிசனம் மேற்கொள்வதற்கு சிபாரிசு லெட்டர் ஒன்று இருக்கு. அதை நீ சப்மிட் பண்ண அப்புறமா பக்தர்களின் மொபைல் எண்ணுக்கு ஒரு செய்தி அனுப்பப்படும் சொல்றாங்க. அதில் வரக்கூடிய லிங்கை கிளிக் செய்து பணம் செலுத்தி விட்டால் போதும், உடனடியாக உங்களுக்கு வந்து ஆன்லைன் மூலமாக டிக்கெட் வந்து புக் ஆயிரும் சொல்கிறாங்க. அடுத்த அப்டேட் என்னென்னா, இந்த இலவச வீட்டு கடன் விஷயமா மத்திய அரசு ஒரு சூப்பரான குட் நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. மத்திய அரசு பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வராங்க. அந்த வகையில் வந்து இப்போ நகரப்புறங்களில் வசிக்கும் ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு மத்திய அரசு வீடு கட்டி கொடுக்கும் திட்டம் விஷயமா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. சலுகை வட்டியில் வீட்டுக்கடன் பெறுவதற்கு வாடகை அப்புறம் குடிசை வீட்டில் வசிக்கும் ஏழை நடுத்தர மக்கள்லாம் தகுதியானவங்களாம், சொந்தமாக வீடு இல்லாதவங்க தகுதியானவங்க சொல்கிறாங்க. இந்த ஸ்கீம் கீழே வீட்டுக்கடன் பெறுபவர்களுக்கு வட்டி விகிதத்தில் வந்து ரொம்பவே சலுகை கிடைக்கும், பலன்கள் கிடைக்கும் சொல்கிறாங்க. சொந்த வீடு இல்லாதவங்க இப்போ வீடு கட்டணும் முயற்சி பண்ணுறவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா ஸ்கீம் மூலமாக வீடு கட்டுறதுக்கு லோன் அப்ளை பண்ணி வீடு கட்டி முடியுங்க. அடுத்த அப்டேட் என்னென்னா, இந்த போட்டித் தேர்வுகளை யாராச்சும் முறைகேடு பண்ணீங்கன்னா இதுக்கப்புறம் தண்டனை பயங்கரமாக இருக்கும். இது விஷயமா புதிய சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மக்களவையில் தாக்கலும் பண்ணியிருக்காங்க. போட்டித் தேர்வுகளை முறைகேடு பண்ணி குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு அதிகபட்சமாக 10 ஆண்டு சிறை தண்டனையும் 1 கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்க வழிவகை செய்யப்படும்ட்டு தகவல் வெளிவந்திருக்கு. அடுத்த அப்டேட் வந்து அரசு ஊழியருக்கெல்லாம் வந்து சூப்பரான ஒரு குட் நியூஸ் வந்து வெளியே வந்திருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, டியர்னஸ் அலவன்ஸ் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ லோக்சபா தேர்தலுக்கு முன்னாடி டியர்னஸ் அலவன்ஸ் வந்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா 46% டியர்னஸ் அலவன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து 4% உயர்த்தப்பட்டு 50% கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாத இறுதிக்குள்ள டியர்னஸ் அலவன்ஸ் விஷயமா அறிவிப்பு வெளியாகும் தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ டியர்னஸ் அலவன்ஸ் வந்து 50% உயர்த்தப்பட்டால் கூடுதலாக பார்த்தீங்கன்னா 9000 வரைக்கும் சம்பளம் பெறுவார்கள் சொல்கிறாங்க.
அதாவது குறைஞ்சபட்சம் ஊதியம் வந்து ரூ. 18,000 பெறக்கூடிய ஊழியர்கள்லாம் கூடுதலா 9,000 வரைக்கும் சம்பளம் கிடைக்கும்னு சொல்றாங்க. இந்த பதிவு மூலமா நான் ஷேர் பண்ண தகவல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நான் கிளாரிஃபை பண்றேன். Thank you friends.